I I have come across many patients like அவங்களுக்கு வெஜைனல் டிஸ்சார்ஜ் இருக்கும், இச்சிங் இருக்கும். அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறதே வந்து, மேடம், நான் இந்த மாதிரி வாஷஸ் யூஸ் பண்ணுறேன், வெஜைனல் வாஷஸ் யூஸ் பண்ணுறேன், பட் ஸ்டில் எனக்கு வந்து ரிலீஃப் எதுவும் வரல. ஆக்சுவலாக என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்மளோட வெஜைனல் பிஹெச்னு ஒன்று நார்மலாக இருக்கும். அது அப்நார்மலாக எப்போ ஆகும்னா, நம்ம எப்படி நம்ம கட்டில் குட் பாக்டீரியா இருக்கிற மாதிரி வெஜைனாலையும் குட் பாக்டீரியா இருக்கும். ஸோ அந்த நார்மல் பாக்டீரியல் ஃப்ளோரா மாறையில தான் பிஹெச் மாறும், நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வர சான்சஸ் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த வாஷஸ் எல்லாம் என்னன்னா, it will maintain the pH of the vaginal area. But உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆல்ரெடி இருக்கிறப்ப இந்த வாஷஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. So though you it's not routinely recommended to use washes for maintaining vaginal health or menstrual hygiene.
ம்.
But once உங்களுக்கு சிம்டம்ஸ் எதுவும் இருக்குதுன்னா, ரொம்ப நாளாக அந்த வாஷஸ் மட்டும் யூஸ் பண்ணாமல் இன்ஃபெக்ஷன் இருக்கா, எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணணுமாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் கேட்டுக்கிறது.